Puducherry அரசு ஊரக வளர்ச்சித்துறை, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மற்றும் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு காய்கறி விதை பைகள், விவசாய கருவிகள், உபகரணங்கள் மற்றும் சமுதாய முதலீட்டு நிதி வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து ரூபாய் இரண்டு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி கூறுகையில், புதுவை மக்கள் அனைவரிடத்திலும் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம். குறிப்பாக பெண்களுக்கு அந்த ஆர்வம் உள்ளதால் அவர்களின் மூலமாக பொருளாதாரத்தை மேம்படுத்த அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார்.
அது விவசாயிகளுக்கு தேவையான விவசாய கருவிகள் பஞ்சாயத்துக்கு கொடுத்து அது உள்ளீடு அது விவசாயிகளுக்கு தேவையான விவசாய கருவிகள் பஞ்சாயத்துக்கு கொடுத்து அது உள்ளீடு பஞ்சாயத்து சபைகள் நடத்துவதற்கு உபயோகப்படுத்துவாங்க. அந்த வகையில் கொடுப்பதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்து குழு உறுப்பினர்கள் ஆரோக்கியமாகவும் நடத்தி நாம கொடுத்திருந்தோம். அதில் அஹ், நான் சேர்ந்து அந்த அரியாங்குப்பம் மட்டும் எங்களுக்கும் பெருமையா இருக்கிறது, எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு
தொடர்ந்து எமது வட்டார வளர்ச்சி அதிகாரி அடுத்ததாக மேலும் இந்நிகழ்ச்சிக்கு
எப்படியா கொடுத்தே ஆகணும், நம்ம அக்கௌண்ட்ல பணம் வச்சுக்கே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீட்ல பண்ணிருந்தாங்க. இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாரு. ஜனவரி மாசம் பேமெண்ட் ஆகிட்டாரு. அவருக்கும் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். அதனால தான் அவருக்கும் நம்ம ரிவார்ட் பண்றோம். Thank you.
அளவிலான கூட்டமைப்பை சார்ந்த ஸ்ரீமகள் தையல் உற்பத்தியாளர் குழுவின் ஸ்டோரிகளை பகிர்ந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். மகளிர் குழு இருபதாயிரம்.